கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்மை படைத்த நம்முடைய ஆண்டவராகிய yesu கிறிஸ்துவுக்கு மகிமையும் கனத்தையும் நம்ம செலுத்துங்க. நீங்கள் மறந்து இறந்து விடாதீங்க. இந்த நாளை தொடக்கினவர் நம்மளை முடித்திடுவார் என்று விசுவாசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, வேதத்தில் உள்ள அதிசயங்களை நம்ம பார்க்கணும், அவரை நம்ம நேசிக்கணும். ஆண்டவரே, அன்புள்ள எங்கள் yesu சுவாமி, இந்த காலை வேளை உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நீ இனிய நாளை கொடுத்ததுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அதிகாலை உம்மை தேடுகிறவர்கள் கண்டடைவார் என்று வேதம் திட்ட தெளிவுமாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இந்த யூடியூப்பில் பார்க்குறவங்களுக்கு ஒரு மெசேஜ், yesu வை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் அதிகாலையில். அதனால தான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நினைவூட்டுகிற ஆண்டவர் உங்களை கண்டடையும்படியாய், உங்கள் தேவைகளை சந்திக்கும்படியாய், கர்த்தர் உங்களோடு பேசும்படியாய் அவர் இந்த நாளில் ஆயத்தமாக இருக்கிறார். இதோ நான் வாசப்படி நின்று உங்கள் கதவை தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டான் அவனோடு நான் பிரவேசிப்பேன் என்று கிறிஸ்து நமக்கு சொல்லியிருக்கிறார் வேத பகுதியிலே. பிரியமானவர்களே, அவரை உள்ளே அழையுங்கள், அவரோடு பேசுங்கள், அவருடைய காரியங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவா மூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம். இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், கர்த்தர் நாளைக்கு உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். இந்த வாக்குத்தத்தம் எனக்கு கொடுத்திருக்கிறார், உங்களுக்கும் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறார். பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் அற்புதம் செய்கிறவர், அற்புதர், அவர் அற்புதர். அதனால் நீங்கள் சந்தேகப்படாதீங்க, yesu அற்புதம் செய்கிறார். வேதத்தில் பார்த்தீங்கன்னா குஷ்டரோகியை தொட்டு சுகமாக்கினார், அற்புதம். கானா ஒரு கல்யாணத்துக்கு போனார், திராட்சை ரசம் குறைவாக இருந்தார். அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செஞ்சார். கர்த்தர் உங்கள் நடுவில் அற்புதம் செய்வார்னா அங்கே கானா ஒரு கல்யாணத்தில் அவங்க மத்தியில் ஒரு அற்புதத்தை செஞ்சார். ரெண்டு மீன் ஐந்து அப்பத்தில் அங்கே நடுவில் ஒரு அற்புதத்தை செஞ்சார். பிரியமானவர்களே, நம்ம கூட்டத்திலே நம்முடைய வீட்டிலே ஆண்டவர் அற்புதத்தை செய்வார் என்று விசுவாசிங்க. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்காக ஏங்கி தவிக்கிறார். என்னை கூப்பிட மாட்டேயா, என்னை என்னை நீ ப்ரைஸ் பண்ண மாட்டியா, என்னை கூப்பிட்டு நான் உன்னோடு பேசணுன்ட்டு ஆண்டவர் பிரியப்படுகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவரை கூப்பிட்டு நீங்கள் பேசித்து பாருங்கள். நல்ல யோ நல்ல ஆலோசனை, நல்ல சமாதானத்தை நீங்கள் காண முடியும். yesu வோடு நம்ம பழகும் பொழுது அந்த நாட்கள் இனிமையாக இருக்கும். ஒரு பக்தன் இவ்விதமாய் என்ன பண்ணார், பழகினார். யோனுக்கு தேவனோடு சஞ்சரித்தான்.
வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாள் தேவனோடு சஞ்சரிக்கிற அந்த அனுபவம் எப்படி போச்சுன்னு தெரில. அவருடைய மரணத்தை காணாதபடி போயிருக்காரு. நம்ம அவரோடு போகும்போது கர்த்தர் நம்மளை உயர்த்துவார், நம்மளை பாதுகாப்பார். ஒரு கவி பாடலும் உங்கள் மத்தியில் பார். அற்புதர் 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 yesu அற்புதர், அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் yesu அற்புதர். அற்புதர் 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 yesu அற்புதர், அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் yesu அற்புதர். எல்லோரும் பாடுங்கள், கைத்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். எல்லோரும் பாடுங்கள், சந்தாளம் போடுங்கள், சந்தோஷத்துடனே சங்கீதம் பாடுங்கள். அற்புதர் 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 yesu அற்புதர், அன்பினோர் வாழ்வை இன்பமாய் மாற்றும் yesu அற்புதர். பார்த்தீங்களா, yesu அற்புதர். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். நீங்கள் விசுவாசிங்க, கர்த்தரை நம்புங்க. மனுஷனை நம்பி போறீங்கல்ல, நம்ம தெய்வத்தை நம்பி பாருங்க, கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஒரு நாள் உங்களை கைவிடாமல் பாதுகாத்து கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு ஜெபம் பண்ணுறேன். யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொருக்காக ஆண்டவரே JESUSThanthaLife இந்த குழுவிலேருந்து நாங்கள் ஜெபம் பண்ணுறோம். ஆண்டவரே, இந்த யூடியூப்பில் பார்க்குற ஒவ்வொரு குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, ஒரு அதிசயத்தை செய்யுங்க. கர்த்தர் செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா தேவைகளை சந்திங்க ராஜா, ராஜாதி ராஜா, ஒரு அற்புதத்தை செய்யுங்க. எங்கள் தேவன் செய்ய போகிற தெய்வக்காய் ஸ்தோத்திரம். yesu அற்புதத்தை செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒன்றுக்கு கவலைப்படாதீங்க.